வணக்கம் மக்களே! நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ குடுத்துட்டு இருந்த நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நல்ல சரிவு நிஃப்டிலயும் ஏற்பட்டிருக்கு. பேங்க் நிஃப்டிலயும் ஏற்பட்டுட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 150 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 500 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த குடுத்திருக்கு. நேத்து இதே மாரியான நேரத்தில தான் நம்ம பார்த்திருந்தோம். அப்போ மார்க்கெட் ஒரு உச்சத்துல இருந்தது. எண்ட் ஆஃப் the டேல ஒரு சரிவ குடுத்து க்ளோஸ் ஆயிருந்தது. வெறும் 22 பாயிண்ட்ஸ் தான் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருந்தது. அந்த மாரி ஏதாச்சும் ஒரு மேஜிக் இன்னைக்கு நடக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது நெகட்டிவா இருக்கு. எண்ட் ஆஃப் the டேல வெறும் சொற்ப பாயிண்ட்ஸ்ல வந்து ஒரு ஃப்ளாட்டா க்ளோஸ் ஆனாலும் ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். பட் இப்போதைக்கு நான் நிஃப்டி 50ய பொறுத்த வரைக்கும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றேன்னா, ஸோ நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு நிஃப்டி 50 24,600லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது 26,000 வரைக்கும் மேலே போயிருக்கு. ஸோ அதனால சின்னதாக வந்து ஒரு பிரேக் எடுக்குது. அதாவது எங்கேருந்து திரும்ப வந்து ஒரு ரிவர்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா 25,600லேருந்து 650 இந்த இடத்துல இருந்து நிஃப்டி 50 ஒரு ரிவர்சலை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இது ஒரு நல்ல குரூசியலான ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. இவ்வளோ தூரம் ஏறினால ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் நடக்குது. ஸோ இங்கேருந்து ஒரு ரிவர்சல் டெஃபினட்டாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன். காரணம் குளோபலாக எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. உலக பங்குச்சந்தைகள் எல்லாமே நல்ல ஒரு பீக்கில் இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட்டோட முக்கிய குறியீடான நிஃப்டி 50யும் அந்த பீக்கை தொடுங்கிறதுல எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது வந்து என்னுடைய ஒரு ஒப்பீனியன் மட்டும்தான். மேபி நடக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம். பட் வெயிட் பண்ணுவோம். ஸோ நிஃப்டி 50 ஏறுறதுனால எல்லாமே மாறிடுச்சு அப்படின்ட்டு இல்லை. ஸோ இன்னும் ஃபண்டமெண்டல் பார்த்தீங்கன்னா எதுவுமே மாறாமல் அப்படியே தான் வந்து இருக்குது. ஸோ பல பக்கமும் ஓவர் வேல்யூட் பங்குகள் கரெக்டாகாம தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் ஃபண்டமெண்டல் எதுவும் மாறல. வரக்கூடிய ரிசல்ட்டும் சூப்பர் டூப்பர் ரிசல்ட்டெல்லாம் வந்து இல்லை. ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவ். அதனால் நம்ம மார்க்கெட்டும் பாசிட்டிவாக போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளால் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் எஃப்எம்சிஜி செக்டாரும் கொஞ்சம் ஓரளவு சர்க்கிளை வந்து சந்திச்சிருக்கு. அதில் குறிப்பாக இந்துஸ்தான் யூனிலிவர் நேற்று ரிசல்ட் கொடுத்தது. நினச்சா நேற்றே அடிச்சிருக்கலாம். நேற்று அடிக்காமல் இன்னைக்கு போட்டு அடிச்சிட்டு இருக்கிறானுங்க. ஸோ கரண்ட்டாக ஹெச்யூஎல் ஒரு 3.5% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஹெச்யூஎல் ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாமான்னா ஹெச்யூஎல்ல என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. மேபி புதுசாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் ஒரு 2,250 அந்த ஒரு ஜோன் வந்ததுன்னா ஓகேவான ஒரு ஜோன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். 2,200க்கு கீழே போச்சுன்னா நான் திரும்ப பார்த்தீங்கன்னா அக்யூமுலேஷனை இந்த ஹெச்யூஎல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அடுத்தது கோல்கேட். ஆல்ரெடி 2 டைம் பார்த்தீங்கன்னா இந்த கோல்கேட்டை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அகெயின் இன்னும் கொஞ்சம் வந்து சரி அடைஞ்சால் மட்டும்தான் நான் வந்து கோல்கேட்டை அடுத்த கட்டமாக மூணாவது முறையாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். பட் இப்போதைக்கு புதுசாக வரவங்களுக்கும் ஒரு சான்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. பட் இதெல்லாம் வந்து உங்களுடைய டிசிஷன். பட் நீங்கள் தான் ஓன் டிசிஷன் எடுத்துக்கணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போதைக்கு இந்த கோல்கேட்டை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஸோ இன்னும் வந்து ஃபர்தராக மேபி ஒஸ்டாகி சரிவை கொடுத்ததுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுவேன். அப்போ உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கோல்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கோட டேல சரிவாக வந்து சந்திச்சுட்டு இருக்கு. கரண்ட்டாக 1.75% வரைக்கான ஒரு இறக்கத்தை கோல்டு வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இங்கே மட்டும் இல்லை, டாலருக்கு நிகராக பார்க்கும்போது குளோபலாகவும் சரி தங்கம் வந்து கொஞ்சம் சரிவடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சரிவு கண்டிப்பாக வேணும். இந்த சரிவெல்லாம் பத்தாது, இதை விட இன்னும் சரிவு ஏற்படணும் அப்படின்னு தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா ஸோ தங்கம் நீண்ட காலத்தில் தொடர்ந்து வந்து ஏறிட்டே தான் இருக்க போகுது. இடப்பட்ட டைமில் ஸோ வாங்கணும், அவசரத்துக்கு வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, பட் வாங்காமல் விட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா தங்கம் அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்படுத்தி கொடுத்ததுன்னா ரொம்பவே வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 வருஷத்தில் ஒரு 325% ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இதை விட பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் நமக்கு ஸ்டாக்லேயும் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி கோல்டும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு அசட். ஏன்னா இது ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி, நமக்கு ஏதாச்சும் ஒரு அவசரம்னா ஸ்டாக்ல வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் கோல்டில் உடனே வந்து லிக்விடேட் பண்ண முடியும். அது ஒன்று தான் கோல்டில் இருக்கக்கூடிய தனித்துவமான சிறப்பம்சமாக நான் பார்க்கக்கூடிய விஷயம். நான் மட்டும் இல்லை, அனைவராலும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த கோல்டு கிட்டத்தட்ட 8 வருஷத்தில் 325% ரிட்டர்ன். ஆனால் இதை காட்டிலும் அதிகப்படியான ரிட்டர்னை இந்த எஸ்ஜிபி கொடுத்துருக்கு. ஒரு காலத்தில் நிறைய பேர் மறந்துருப்பாங்களான்னு தெரியல. ஸோ இந்த எஸ்ஜிபியில் பணத்தை போட்டிங்கன்னா உங்கள் பணம் அவ்வளோதான் ஸ்வாக அப்படின்னு சொல்லிட்டு தினமும் வந்து பேசிக்கிட்டே வந்து இருப்பாங்க. ஆனால் இந்த எஸ்ஜிபியில் போட்டவங்க பணம் அப்படி யாருக்காச்சும் நட்டமாச்சா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. சொல்லப்போனால் கோல்டை காட்டிலும் அதிகப்படியான ரிட்டர்னை வந்து இந்த எஸ்ஜிபி வந்து கொடுத்துருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டால் பலருக்கும் தெரியும். ஸோ இதில் வந்து ஒரு 2.5% இன்ட்ரெஸ்ட்டும் வந்து கொடுப்பாங்க வருஷத்துக்கு. அப்படி 8 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டும் வந்து இந்த எஸ்ஜிபியில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இது கோல்டை காட்டிலும் ஒரு தரமான ஒரு ரிட்டர்னாக தான் பார்க்கப்படுது. ஸோ இப்போ இது இல்லாமல் இருக்கலாம். பட் இதுக்கு முன்னாடி இந்த எஸ்ஜிபியில் பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு வருவாய் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது மாறு வேஷத்தில் நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே இறங்கியிருக்கு. ஸோ இன்றைக்கி பலரும் பார்த்துருப்பீங்க, டாடா மோட்டாரோட பேர் பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். ஸோ டிஎம்பிவி அப்படின்ட்டு, டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள் அப்படின்ட்டு. So Tata motor commercial vehicle பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம மார்க்கெட்டில் லான்ச் ஆயிரும், ஹிட் ஆயிரும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிமேட் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு, இன்னும் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் வரல. ஸோ அது விரைவில் வரும். ஸோ எப்படியும் நவம்பரில் லிஸ்ட் பண்ணுவாங்க, பண்ணும்போது டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் ஸோ இப்போதைக்கு டாடா மோட்டார்ஸ் தான் பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக வந்துட்டுருக்கு. ஸோ அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த டாடா மோட்டார்ஸோட ஜேஎல்ஆரில் நடந்த சைபர் அட்டாக்கை பற்றி மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரிப்போர்ட் ஃபுல்லாக வருது, அது எல்லாமே வந்து இந்த சைபர் அட்டாக்கை பற்றி தான் வருதே தவிர இவங்களுடைய சேல்ஸ் வந்து குளோபலாக டிக்ளைன் ஆகிட்டு இருக்கிறத பற்றி பெருசாக எந்த விதத்துலையும் எந்த ஒரு அப்டேட்டும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த தளங்கள் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ குளோபலாக இவங்களுடைய சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறது ஒரு பெரிய தலைவலியாக தான் நான் வந்து பார்க்குறேன். இந்த சைபர் அட்டாக்கை காட்டிலும் அதுதான் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இந்த டாடா மோட்டார்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், ஏதாச்சும் ஒரு ரெக்கவர் வரக்கூடிய நாட்களில் இவங்களுடைய சேல்ஸில் வந்து நடக்குமா அப்படின்ட்டு.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தைரோ கேரில் வந்து இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ்னா, ஸோ ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா 10% ஸ்டேக்கை மார்க்கெட்டில் வந்து விற்றுருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சரியான முடிவாக என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த ஷேரை யாராச்சும் கையில் வச்சிருக்கிறவங்க இருந்தால் ஸோ கொஞ்சம் வந்து நம்ம அலர்ட் ஆயிக்கணும். ஏன்னா இப்போ ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு பீக்கான ப்ரைஸில் தான் வந்து விற்றுருக்காங்க. இது கிட்டத்தட்ட இப்போது 52 வீக் ஹை கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 1271 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தைரோ கேர் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட உச்சகட்ட ஹை ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1474 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடத்துல அவங்க புக் பண்ணிட்டு நல்ல ஒரு லாபத்தை பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. கையில் வச்சிருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா HFCL கிட்ட இருந்து ஒரு அப்டேட். என்ன அந்த அப்டேட்னா, ஸோ HFCL வந்து இந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் காம்ப்ளெக்ஸை காரணம் காட்டியிருக்காங்க. என்னன்னா, ஸோ நாங்கள் வந்து இன்னும் வரக்கூடிய அடுத்த வருஷத்தில் எங்களுடைய ரெவன்யூ 500 கோடியாக வந்து இருக்கும். கரண்ட் இயரில் வந்து ஒரு 200 கோடி கிட்ட இந்த டிஃபென்ஸ் செக்டார் டிஃபென்ஸோட ப்ராடக்ட் மூலியமாக சம்பாதிக்கிறோம். ஸோ இதை வந்து நாங்கள் டபுளுக்கு மேலே உயர்த்துவோம் நெக்ஸ்ட் இயரில் அப்படின்ட்டு HFCL வந்து உறுதியாக வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது HFCLக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. இவங்க இந்த கேபிள் செக்மெண்ட்டில் தான் வந்து இருக்காங்க. பட் போன குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. வரக்கூடிய குவார்ட்டரில் ஏதாச்சும் பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுதான்னு பார்ப்போம். இந்த செய்தினால இன்னைக்கு டேல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா HFCL post பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது சிப்லா இன்னைக்கு டேல ஒரு 3% வரைக்கான ஒரு இறக்கத்தை சிப்லா வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இதுக்கு வந்த செய்தி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி தான் வந்து வந்திருக்கு. ஸோ என்னன்னா, இந்த எலிலில்லியோட மான்ஜரா ட்ரக்கை பார்த்தீங்கன்னா இவங்க சிப்லா வந்து விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, இப்போ இந்த மோஞ்சரா ட்ரக்கை வந்து எலிலில்லி தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க, மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து சிப்லாக்கு வந்து விற்பாங்க. சிப்லா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மற்றவர்களுக்கு வந்து விற்பாங்க. ஸோ இதனால சிப்லா வந்து டைரெக்டாக இந்த மருந்தை தயாரிக்க போகிறதில்ல. ஸோ எலிலில்லி தயாரித்து கொடுப்பாங்க, அதுவும் சிப்லா போட்டிருக்கக்கூடிய பிராண்டோட பேரில் அதை வந்து சிப்லா பார்த்தீங்கன்னா விற்று காசாக வந்து ஆக்க போகிறாங்க. ஸோ இது சிப்லாக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ இருந்தும் இறங்குறதுக்கான என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்தி ஆல்ரெடி தெரிஞ்ச செய்தி தானே அப்படின்ட்டு மார்க்கெட் ஃபீல் பண்ணுது. அதுதான் காரணமாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பார்த்தீங்கன்னா சிப்லாவில் ஏற்பட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் சிப்லா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கை வந்து தொட்டிருக்கு. ஒரு டபுள் டாப் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதை தொட்டுட்டு வந்து இப்போ ஒரு சரிவை வந்து சந்திச்சுட்டு இருக்கு. இந்த சிப்லாலாம் ஒரு டைம்ல நமக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ், அருமையான ஒரு இடத்துல வந்து கிடைச்சது. 900 ரூபாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த சிப்லா கிடைச்சது. ஸோ அந்த டைம் தான் நமக்கும் ஒரு பெரிய அளவுக்கு ரீச் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து கிடைச்சது. 23ல வந்து கிடைச்சது. ஸோ அப்போ ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த சிப்லா வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இதை பற்றி நம்ம அந்த டைம் டிஸ்கஸ் பண்ணோம். இதை பற்றி மட்டும் இல்லை, அந்த டைம்ல தான் நமக்கு ஃபார்மா பீஸ் 11 ரூபா 70 பைசாக்கு வந்து கிடைச்சது. இப்போ 22 ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 15 ரூபா வரைக்கும் தொடர்ந்து இந்த ஃபார்மா பீஸை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு 70%க்கு மேலான ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மா பீஸில் மட்டுமே வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஒரு பொற்காலமாக இருந்தது ஃபார்மா பங்குகளை நம்ம வாங்குறதுக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பீக்கை தொட்டுட்டு ஒரு ரிவர்சலை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸ்டில் இந்த பங்கு ஒரு நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய காரணத்தினால ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட் எனக்கு வரல. எனக்கு அதே மாதிரி இவ்வளோ தூரம் கீழே இறங்குமா அப்படின்ட்டும் ஒரு கேள்வி இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தொடர்ந்து வந்து இதெல்லாம் நான் ஹோல்டு பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ மாருதி சுசுகியோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா 40%க்கு கீழே போயிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியோட மார்க்கெட் ஷேர் வந்து ட்ராப் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே க்ளீனாக வந்து கொடுத்துருக்காங்க எந்த வருஷத்தில் எவ்வளோ ஷேர் இருந்தது அப்படின்ட்டு. இதில் பார்க்கும்போது 2019 ஃபினான்ஷியல் இயரில் 51.2% கிட்ட இருக்குது. இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது வெறும் 38.8% கிட்ட தான் இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இது ரொம்பவே வந்து கவனிக்கக்கூடிய விஷயம். இது எதனால் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ மாருதி சுசுகிக்கு கடுமையான போட்டி எல்லா பக்கமும் இருந்திருக்கு. டாடா மோட்டார்ஸ் நல்ல சேல்ஸ், மஹிந்திரா நல்ல சேல்ஸ், அது போக கியா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டொயோட்டா போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அற்புதமாக வாகனங்களை வந்து விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு மெயின் ரீசன் மாருதி சுசுகியோட மார்க்கெட் ஷேர் வந்து குறையிறதுக்கு. ஸோ போட்டி இன்னும் வரக்கூடிய காலங்கள்லையும் அதிகரிச்சுட்டே தான் இருக்க போகுது. இன்னும் எத்தனை சைனா கம்பெனி நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அது ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் கூட ஜாயின் வெஞ்சரை போட்டு உள்ள காரை இறக்க போகிறாங்கன்னு தெரில. பட் இருந்தாலும் ஸோ மாருதி சுசுகி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக இருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. என்னதான் வால்யூம் பார்க்கும்போது அவங்களுக்கு டிக்ளைன் ஆயிருந்தாலும் மார்ஜினில் எந்த ஒரு குறையும் இல்லை. முதல்ல சின்ன காரை அதிகமாக வித்துட்டு இருந்தாங்க. இப்போ வால்யூம் குறைஞ்சிருந்தாலும் ஸோ விற்கக்கூடிய ப்ரைஸ் பார்க்கும்போது அதிகமாக மாறி இருக்கு. ஸோ காரோட சைஸும் பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. அதனால் ஸோ லாபத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் மாருதி சுசுகி பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது இன்டெல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்டெல் பார்க்கும்போது சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸை நமக்கு கொடுத்துட்ருக்கு. ஆனால் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இதனால் இவங்களுடைய ஒரு முக்கியமான கோர் பிஸ்னஸ்னால இவங்க இந்த சர்ப்ரைஸை கொடுத்தாங்க அப்படின்ட்டு நான் டெஃபினட்டாக வந்து சொல்ல மாட்டேன். தொடர்ந்து நஷ்டத்தை பண்ணிட்டு இருந்த இன்டெல் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் லாபத்தை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. $4.1 பில்லியன் பார்த்தீங்கன்னா நெட் இன்கம்மை வந்து இன்டெல் நிறுவனம் இந்த குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரு 3% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதுக்கெல்லாம் ரீசன் பார்த்தீங்கன்னா காஸ்ட் கட்டிங் தான். ஸோ தொடர்ந்து வந்து இந்த காஸ்ட் கட்டிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதோட விளைவே இந்த குவார்ட்டரில் லாபத்தை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிளைண்ட் கம்ப்யூட்டிங் பார்க்கும்போது அதே நார்மலான பர்ஃபார்மன்ஸ் தான், ஒரு $8.5 பில்லியன் கிட்ட பண்ணியிருக்கு. அதே மாதிரி டேட்டா சென்டர் பார்க்கும்போது ஒரு $4.1 பில்லியன் ரெவன்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கு. இதுக்கு லைட்டாக வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. லைட்டாக தான், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. பட் பெரிய ஒரு வளர்ச்சி டேட்டா சென்டரில் இல்லை. பட் விரைவில் பார்த்தீங்கன்னா AMD இன்டெலோட டேட்டா சென்டர் மார்க்கெட்டை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடும். அந்த அளவுக்கான டீலை வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்டெல் திரும்ப ரெக்கவர் ஆவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் அதை பற்றி நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னும் தெளிவாக பார்ப்போம். ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பேசணுங்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை பேசிட்டோம், என்ன லாபம் பண்ணியிருக்காங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம இந்த இன்டெலை பற்றி தெளிவாக வந்து பேசலாம், ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.